மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேத்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் Mrs Raman. நிறைய பேர் வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின்ஸ் வந்து அனுப்ப சொல்லி கேட்டிருந்தீங்கப்பா. அதனால் இந்த வீடியோவில் நம்ம இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ ஒரு சென்டம் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, சென்டம் மார்க்குக்கு எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எல்லாம் தான்ப்பா படிச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கிற சம்ஸை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது போக நீங்கள் எல்லா சம்ஸும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாதான்ப்பா நல்லது. ஏன்னா முன்னாடி வந்து நமக்கு கம்பல்சரி கொஷின்லையாவது சாய்ஸஸ் இருக்கும். அப்போ வந்து நம்ம ஏதாவது ஒமிட் பண்ணியிருந்தோம் சாப்டர்ஸு, அதுலேருந்து சம்மு கேட்டிருக்காங்க அப்படின்னா அதை நம்ம சாய்ஸில் விட்டுறலாம். இப்போ வந்து கம்பல்சரி கொஷின் கூட வித்தவுட் சாய்ஸு கேட்குறாங்க. அதனால் வந்து நம்ம ஏதாவது சாப்டரை விட்டுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து கம்பல்சரி கொஷின் வந்துருச்சுன்னா நம்மளால் சென்டம் எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ சென்டம் எடுக்கக்கூடிய எய்மில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்கப்பா. இந்த வீடியோ வந்து ஒரு பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டு அல்லது ஒரு ஆவரேஜாக ஒரு 50-60 எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கான வீடியோ. ஆனால் இது வந்து 5 மார்க் கொஷின்ஸ் மட்டும்தான்ப்பா நான் போட்டிருக்கேன். ஆனால் இதை பேஸ் பண்ணி நிறையா 2 மார்க் கொஷின்ஸ் செய்யலாம். இந்த 5 மார்க் கொஷினே நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா இதுக்கு ரிலேட்டடாக எத்தனை 2 மார்க் கொஷின்ஸ் இருக்குன்னு பாருங்கள், அது எல்லாமே நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற 2 மார்க் கொஷின்ஸும் நீங்கள் ஒரு வேளை எக்ஸாமில் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக 70 மார்க் வந்து எடுக்கலாம். இல்லை மோர் தென் தட் நீங்கள் எடுத்தாலும் அதை விட அதிகமாக எடுத்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த வீடியோவில் வந்து நான் மேக்ஸிமம் எல்லா இம்பார்ட்டன்ட் சம்ஸுமே நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்ப்பா. இதில் உள்ள சம்ஸை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இதில் உள்ள சம்ஸு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இதில் உள்ள சம் எல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து நீங்கள் ஒரு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க பப்ளிக் எக்ஸாமில். வாங்க அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் சாப்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வந்து ஒரு 10 சம்ஸ் எழுதியிருக்கோம்ப்பா. இதில் உள்ள எல்லா கேள்விகளுக்கான வீடியோவுமே நம்ம சேனல்ல இருக்குது. நீங்கள் வேணால் நம்ம சேனல்லே ரெஃபர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் நோட்டில் டீச்சர்ஸ் நடத்தி போட்ட மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அதில் 7th question பார்த்தீங்கன்னாப்பா, இந்த 6th கொஷினோட மாடலே இதுனா, அதனால் ஷார்ட்டாக நான் இவ்வளோ தான் எழுதியிருக்கேன். F is a mapping from A to B, f of x equal to x by 2 minus 1, A set, அதாவது ஏ கணம் பி கணம், அப்புறம் இங்கே 1 2 3 4ன்னு இது மாதிரி போட்டிருக்கேன்ல, இது நாலுமே வந்து இங்கே இருக்கக்கூடிய 1 2 3 இந்த 4, இந்த 4 வந்து குறிக்க, அதாவது அம்புக்குறி படம், அட்டவணை, வரிசை ஜோடிகளின் கணம் மற்றும் வரைபடம், அது மாதிரி எடுத்துக்கோங்கப்பா. ஃபர்ஸ்ட் சாப்டரில் இந்த 10 சம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே மேக்ஸிமம் ஒரு 2 5 மார்க் கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா சம்டைம்ஸ் ரெண்டுமே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். இல்லைன்னா நான் வந்து இதில் எக்ஸசைஸ் 1.5 காம்போசிஷன் கணக்கு வந்து நான் எழுதலைப்பா. அந்த சம்மு உங்களுக்கு செய்ய தெரியும்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் அந்த கணக்கு வந்து செஞ்சுக்கலாம். எல்லா ஸ்டூடெண்ட்டும் அது செய்ய மாட்டேன்றாங்க, அதனால நான் அந்த கணக்கு வந்து நான் இதில் கொண்டு வரல. நீங்கள் வந்து காம்போசிஷனும் ஆக்சுவலாக அது வந்து முக்கியமான பயிற்சி. எஃப் காம்போசைட், ஜி காம்போசைட், ஹச்ன்லாம் வரும் பார்த்தீங்களா? அந்த கணக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, அது முக்கியமான கணக்கு தான். ஆனால் அது எல்லாரும் செய்ய மாட்டேன்றாங்கன்றதுக்காக நான் இதில் கொடுக்கல. ரொம்ப மினிமமாக உள்ள இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின்ஸ் மட்டும்தான்ப்பா நான் இதில் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி செகண்ட் சாப்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு சம்மும் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் இந்த ரெண்டு சம்மு வந்து எப்படி ஈஸியாக செய்கிறதுன்றதுக்கான வீடியோ இருக்குப்பா. இது வந்து அப்படி ஒன்றும் கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியாக அந்த கணக்கை செஞ்சிடலாம். நீங்கள் வேணால் வீடியோ ரெஃபர் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இது கூட இன்னும் ஒரு சம்மு நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கோங்கப்பா, அதை நான் எழுதலை இங்கே. இதில் வந்து ரேகா கணக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது பயிற்சி 2.9 உள்ள 6ஆம் கணக்கு, அதுவும் ரொம்ப முக்கியம்தான். அதை வந்து நான் எழுத மறந்துட்டேன்ப்பா, அதனால் நான் தனியாக எழுதியிருக்கேன். 5 மார்க் கொஷின்ஸ் படிக்கும்போது இந்த கொஷினையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 13ஆம் கொஷின் பாருங்கள், வர்க்கமூலம் காண்க கணக்கு. இந்த கணக்கு வந்து பயிற்சியில் உள்ள மற்றும் எடுத்துக்காட்டில் உள்ள எல்லா கணக்குமே நான் இதில் எழுதியிருக்கேன்ப்பா. ஏன்னா வர்க்கமூலம் கணக்கு கண்டிப்பாக ஒன்று கேட்பாங்க, இதுதான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அந்த பயிற்சியில் உள்ள எல்லா கணக்குமே பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல் தான். அதனால் ஒன்று செஞ்சுட்டீங்க, ஒன்று புரிஞ்சிருச்சு அப்படின்னாலே எல்லா கணக்குமே நம்ம செஞ்சிடலாம்ப்பா. இது எல்லாத்துக்குமே வீடியோ நம்ம சேனல்லே இருக்குது. இல்லை நீங்கள் நோட்டை ரெஃபர் பண்ணி கூட செஞ்சுக்கோங்க, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் பாருங்கள், 14ஆம் கணக்கு. கீழ்காணும் பல்லுறுப்புக்கோவைகள் முழு வர்க்கங்கள் எனில் ஏபி மற்றும் எம்என்னின் மதிப்பை காண்க. அதாவது இது வந்து வர்க்கமூலம் கணக்கோட மாடலே தான்ப்பா. ஏபி எம்என்னு நான் மொத்தமாக கொடுத்துட்டேன். ஏபியின் மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டு பயிற்சியில் இருக்கும், எம்என்னின் மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டில் இருக்கும். அதனால் நான் மொத்தமாக எழுதிட்டேன். இந்த கணக்கு வந்து முக்கியமான கணக்குகள் தான், இதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த 15, 16, 17, 18, 19 இந்த கணக்கு எல்லாமே அணிகள் கணக்குகள்ப்பா. அணிகள் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியான பயிற்சி, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நேரம் அந்த கணக்கு எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாம் ப்ராக்டிஸ் ஆகிருப்பீங்க. அப்புறம் அடிப்படை விகித சம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றம், கோண இருசம வெட்டி தேற்றம், பிதாகரஸ் தேற்றம். தேற்றம் கண்டிப்பாக ஒன்று வரும்ப்பா. அதனால் 3 தேற்றமும் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, 3ல் கண்டிப்பாக ஒன்று வரும். இங்கே வந்து நான் 20, 21க்கு அடுத்து 22 போடாமல் 23ன்னு போட்டுட்டேன்ப்பா. நீங்கள் வந்து இதை 22, இதை 23, 24 அது மாதிரி கன்சிடர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழி செல்லும் என நிறுவுக. ஃபோர்த்து சாப்டரில் வச்சு இந்த நாலே நாலு கேள்வி தான் எழுதியிருக்கேன். அதில் 3 தேற்றம், இது ஒன்று மட்டும்தான் கொஸ்டின். இதுவுமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டில் இருக்கும். இந்த கொஷின் வந்து புக்கில் 203ஆம் பக்கத்தில் இருக்குதுப்பா. எடுத்துக்காட்டு 4.32 அந்த கணக்கு தான் இது. அதை நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும், அது ரொம்ப ஈஸியான கணக்கு தான்ப்பா. நீங்கள் ஒன் டைம் பார்த்தீங்கன்னா அது செஞ்சிடலாம். அது முக்கியமான கணக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம ஃபிஃப்த்து சாப்டருக்கு வந்துடலாம். ஃபிஃப்த்து சாப்டரில் பாருங்கள், ஒரே ஒரு கொஷின் தான்ப்பா எழுதியிருக்கேன். அந்த ஒரு கொஷினில் 3 சப்டிவிஷன் இருக்கும். இதில் வந்து 2 கொஷின் வந்து இது ரெண்டும் வந்து பயிற்சி கணக்கு, இது வந்து எடுத்துக்காட்டு கணக்கு. மொத்தம் 3 3 தான் இந்த மாடலில் இருக்கும். இந்த 3 கணக்கும் கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா. கொடுக்கப்பட்ட புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பு காண்க. இது வந்து முக்கியமான கணக்கு. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஈஸி தான். நெக்ஸ்ட்டு 26ஆம் கேள்வியிலேருந்து கடைசி கேள்வி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திட்ட விளக்கம் காண்க கணக்குப்பா. எல்லாத்துலேயுமே வந்து திட்ட விளக்கம் காண்க, திட்ட விளக்கம் காண்க அல்லது விளக்க வர்க்க சராசரி காண்கன்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ஒரே மாடலில் தான் இருக்கும். இந்த கணக்கு எல்லாம் பார்த்துக்கோங்க. இது எல்லாம் நான் ஏன் எழுதியிருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் அட்டவணை வரைக்கும் கரெக்டாக செஞ்சாலே உங்களுக்கு வந்து பாதி மார்க்கு கிடச்சிரும். ஒரு அட்டவணை ஃபார்முலா எழுதுனீங்கன்னா ஒரு 3 மார்க்ஸ் கிடச்சிரும்ப்பா. அதனால் இது வந்து ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த பயிற்சிக்கு வந்து நிறைய ஃபார்முலாஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க புக்கில். அவ்வளோ தேவையில்லை. மொத்தமே ரெண்டே ரெண்டு ஃபார்முலாவை பயன்படுத்தி இத்தனை கணக்கு செஞ்சிடலாம்ப்பா. அதாவது இந்த அட்டவணை இல்லாமல் திட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், இது மாதிரி நம்பராக கொடுத்து திட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா, அட்டவணை கொடுத்து திட்ட விளக்கம் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா. ஸோ ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சாலே போதும், திட்ட விளக்கம் பயிற்சி ஃபுல்லாகவே வந்து நம்ம செஞ்சிடலாம். அதுவும் அட்டவணை ஃபார்முலா வரைக்கும் எழுதுனீங்க அப்படின்னாலே ஒரு 3 to 4 marks வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதான் ஈஸியாக மார்க் எடுக்கலான்ட்டு இது நான் எழுதியிருக்கேன்ப்பா. இந்த திட்ட விளக்கம் பயிற்சி, இந்த பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா, 8th chapter, இதுக்கு மட்டும் நான் இன்னும் வீடியோ போடலைப்பா. நான் குயிக்காக வீடியோ போடுறேன். இது கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா. இது ஈஸியாக மார்க் எடுக்கலாம். பார்க்க தான் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இது நீங்கள் டேபிள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அட்டவணை கரெக்டாக போட்டுட்டு ஃபார்முலா எழுதினீங்கனாலே உங்களுக்கு இதுக்கு மார்க் கிடச்சிரும். அதே மாதிரி இது நிகழ்தகவு 8.3ஆம் பயிற்சியும் 8.4ஆம் பயிற்சியிலும் உள்ள எல்லா கணக்குமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரே மாடலில் தான் இருக்கும். ஒரு கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லா கணக்குமே ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்துப்பா இந்த வீடியோவில் எல்லா மாணவர்களும் செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு எளிமையான கணக்குகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன்ப்பா. இது தவிர தவிர இன்னும் நிறைய கணக்குகள் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி. அந்த எல்லா கணக்கையுமே நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்து கண்டிப்பாக கிராஃப் ஜாமெட்ரி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்ப்பா. கிராஃப் ஜாமெட்ரியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. கிராஃபு, ஜாமெட்ரி, அப்புறம் ஒன் வேர்டு, அதோட இந்த 5 மார்க் கொஷின்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. இதுக்கு ரிலேட்டடாக உள்ள 2 மார்க் கொஷினும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சுலபமாக 80 மார்க் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம்ப்பா. மாணவர்களே, எல்லாரும் நல்லா படித்து முழு ஆண்டு தேர்வில் சிறந்த முறையில் தேர்வு எழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.